என்கிற ஒரு மாபெரும் மனிதர் ஒரு மகத்தான ஆளுமை இன்றைய தமிழகத்தின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் அது பெற்றிருக்கின்ற பெருமையிலும் உயர்விலும் ஒரு மகத்தான பங்களிப்பை தந்தவர் அதற்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர்களாக பல்வேறு ஜாம்பவான்கள் இருந்திருக்கிறார்கள் வரலாறு நடுக தமிழகத்தினுடைய முதலமைச்சர்களாக எல்லாம் அவருடைய பின்புலங்களை எல்லாம் பார்க்கின்ற போது அவர்கள் எல்லோரும் ஒரு பெரிய சமூக பின்னணியிலிருந்து ஒரு பெரிய பாரம்பரியமான குடும்ப பின்னணியிலிருந்து மிக அதிகமாக படித்தவர்களாக மிக அதிகமான உலக ஞானம் கொண்டவர்களாக மிக பெரிய பாராட்டக்கூடிய சமூகங்களினுடைய பின்தொடர்ச்சியிலிருந்து வந்தவர்கள் ஆனால் தமிழகத்தினுடைய வரலாற்றிலே இரண்டு தலைவர்கள் மட்டும்தான் மிக சாதாரணமான வாழ்க்கையிலிருந்து துவங்கி ஒரு சராசரி குடும்ப பின்னணியிலிருந்து வந்து நாடு முழுவதையும் அளந்து தமிழகத்தினுடைய ஒவ்வொரு கூறாக படித்து தமிழகத்தினுடைய அரசியல் தலைமையிலே ஒவ்வொரு நாளும் தங்களுடைய உழைப்பால் பங்களிப்பால் அயராத இடைவிடாத இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர்கள் கொடுத்த அந்த கரிசனமும் உழைப்பின் காரணமாக தங்களை மிகப்பெரிய தலைவர்களாக வளர்த்து கொண்டார் அதில் ஒருவர் பெருந்தலைவர் காமராஜர் அடுத்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு சுதந்திர போராட்ட தியாகி என்கிற ஒரு பெரிய பின்மூலம் இருந்தது முதலமைச்சராக வருவதற்கு முன்பாக பத்தாண்டுகள் சுதந்திர போராட்டத்தின் தியாக தழும்புகளை ஏற்று சிறையிலே இருந்த ஒரு மாபெரும் தியாகி நேருவிலிருந்து ராஜேந்திர பிரசாத்திலிருந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத்திலிருந்து சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் வரை அத்தனை மாபெரும் தலைவர்களோடு களமாடிய ஒரு மாபெரும் தலைவர் என்ற அங்கீகாரத்தோடு தான் அவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தார் ஆனால் கலைஞர் அவர்கள் அப்படிப்பட்ட எந்த பின்புலமும் இல்லாதவர் அறிஞர் அண்ணா கூட ஒரு எம்ஏ பட்டதாரி அந்த காலத்திலே எம்ஏ படித்தவர்கள் என்பவர்களே மிக மிக குறைவானவர்கள் தான் எம்ஏ படிப்பை படித்தவர்கள் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அறிவுசால் பின்பலத்திலிருந்து முறை சார்ந்த கல்வியை படித்து அறிஞர் என்று அறியப்பட்டவர் ஆனால் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தன்னை சுயமாகவே வளர்த்து கொண்டவர் அவருக்கு இருந்த அனுபவமும் அறிவும் கடைசியில் எவ்வளவு தூரம் அவரை கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரிய சூழ்நிலை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே அவர் எழுதி முடித்த பக்கங்களே மூன்று லட்சம் பக்கங்கள் எழுதி முடித்தார் என்னை பொறுத்தவரை நான் வந்து பிறப்பால் வளர்ப்பால் வாழ்க்கையால் காங்கிரஸ்காரன் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய தியாகத்தால் ஈர்க்கப்பட்டு சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றில் காங்கிரஸ் பெரிய பங்களிப்பை படித்து அதன் மூலமாக தேசிய இயக்கத்திலே பதினேழு வயதிலே இணைந்து இன்று ஏறக்குறைய ஐம்பத்தி ஆண்டுகள் ஐம்பத்தி ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறேன் என்னுடைய ஆரம்பகால அரசியல் வாழ்க்கையிலே எனக்கு மிகவும் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாத பிடிக்காத ஒரு தலைவர் யார் என்றால் கலைஞர் கருணாநிதி அவர்கள்தான் கருணாநிதி அவர்கள் மேடைகளிலே பேசுகின்ற போது பொதுக்கூட்டங்களிலே பேசுகின்ற போது நேரே உட்கார்ந்து கேட்டால் அவமானம் என்று கருதி எங்கேயாவது ஒளிந்திருந்து கேட்ட நாட்கள் உண்டு ஏனென்று சொன்னால் தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய அடித்தளத்தை மிக அதிகமாக சேதப்படுத்தியவர்களுள் முதன்மையானவர் கலைஞர் என்கிற ஒரு எண்ணம் எனக்கு உண்டு ஆகவே இந்த தான் என்னுடைய அரசியல் பயணத்தை நான் துவங்கினேன் ஆனால் இன்று ஒரு அரை நூற்றாண்டு காலம் கடந்த பிறகு இறைவன் கலைஞரோடு பழகக்கூடிய பல வாய்ப்புகளை தந்து அவரை அருகே இருந்து பார்த்த பிறகு அந்த மாபெரும் மனிதனுக்குள்ளே இருந்த அந்த தலைமைத்துவ குணங்கள் எதிர்காலத்தை பற்றி அவருக்கு இருந்த புரிதல் கால மாற்றத்திற்கு ஏற்ப தன்னைத்தானே ஒவ்வொரு முறையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த அவருடைய ஆர்வம் இதையெல்லாம் பார்த்துவிட்டு அந்த மனிதன் இந்த சமூகத்திற்கு அளித்த பங்களிப்பை முழுமையாக உணர்ந்தவனாக இவர் ஒரு அற்புதமான தலைவர் தமிழ் சமூகம் கொண்டாட வேண்டிய தலைவர் அரசியல் எல்லைகளுக்கு அப்பால் ஒரு கட்டத்தில் எல்லா தலைவர்களுமே தாங்கள் சார்ந்த அரசியல் கட்சியின் எல்லைகளை கடந்து விடுகிறார் இப்பொழுது தலைவர் காமராஜர் அவர்களை காங்கிரஸ்காரர்கள் மட்டும் கொண்டாடுவதில்லை தந்தை பெரியார் அவர்களை திராவிடர் கழகத்தார் மட்டும் கொண்டாடுவதில்லை அதைப் போல திமுக காரர்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய தலைவராக அறிஞர் அண்ணா அவர்கள் இல்லை போல இன்னும் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளிலே கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எல்கைகளை தாண்டி தமிழ் சமூகம் ஒட்டுமொத்தமாக பாராட்டக்கூடிய ஒரு பெரிய தலைவராக கொண்டாடப்படுவார் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற தமிழகம் இன்றைக்கு இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களுடைய வளர்ச்சிகளை ஒப்பிட்டு பார்க்கின்ற இன்றைக்கு தமிழகம் ஒவ்வொரு துறைகளிலும் முன்னணியிலே நிற்கிறது என்று சொன்னால் இது ஒரே நாளில் மந்திரத்தில் காய்த்த மாங்காய் அல்ல இது ஒவ்வொரு செங்கலாக கட்டி வைத்து கட்டி எழுப்பப்பட்ட பெரிய மாளிகை இதற்கு பல்வேறு பங்களிப்பு தலைவர்கள் உண்டு அந்த தலைவர்கள் யாரையும் அவருடைய பங்களிப்பையும் நான் குறைத்து மதிப்பிடவில்லை இதனுடைய அடிப்படை கட்டுமானத்தை தந்தவர் பெருந்தலைவர் காமராஜ் என்பதில் ஐயமில்லை தமிழகத்திலே ஓடுகிற நதிகளிலெல்லாம் அணை கட்டினார் கல்வி கண்ணை திறந்து வைத்தார் தொழிற்சாலைகளுடைய கதவுகளை திறந்து வைத்து தொழில்மயமாக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்தார் ஆனால் தலைவர் காமராஜருக்கும் கலைஞருக்கும் உள்ள அந்த வேறுபாடு என்னவென்று சொன்னால் இயற்கை கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய கால அவகாசத்தை தந்தது ஏறக்குறைய ஒரு எழுபது ஆண்டுகள் தமிழக அரசியலிலே தமிழக அரசியலிலே தொடர்ந்து எழுபது ஆண்டுகள் ரெலவெண்ட் பாலிட்டிஷியன் அதாவது ஒவ்வொரு காலத்திற்கும் தகுதியான பொருத்தமான ஒரு அரசியல் தலைவராக வைத்துக்கொண்டு அதை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை கலைஞருக்கு மட்டுமே வாய்த்தது ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தார் ஏறக்குறைய சட்டமன்றத்திலே வந்து கா அரை நூற்றாண்டுக்கு மேலாக இருந்தவர் போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோற்காதவர் ஒரு பெரிய மாநில கட்சியினுடைய தலைவராக அறுபது ஆண்டுகள் பணியாற்றுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல மாநில கட்சிகளினுடைய பெருமையை அகில இந்திய அளவிலே உயர்த்தக்கூடிய அளவுக்கு நுண்மால் நுழைகுல முக்கியவராக இருந்தார் ஒரு மாநில முதல்வருக்கு என்ன உரிமைகள் வேண்டும் என்பதை கேட்கக்கூடிய தகுதியும் அதற்கான புரிதலும் அவருக்கு மட்டுமே இருந்தது அவர் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு இந்த நாளை மறுநாள் நம்முடைய முதலமைச்சர் இங்கே ஆகஸ்ட் மாதம் கோட்டையிலே கொடியேற்றப் போகிறார் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு அந்த உரிமை எந்த முதலமைச்சருக்கும் இல்லை சுதந்திர போராட்டத்திலே பங்கு பெற்ற மாபெரும் தலைவர்கள் இந்த சுதந்திரத்திற்காக தங்கள் வாழ்க்கையை பணியாற்றிய அர்ப்பணித்த எல்லாம் முதலமைச்சர்களாக இருந்தார்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருந்தார்கள் மத்திய பிரதேசத்தில் இருந்தார்கள் ஆந்திராவில இருந்தார்கள் தமிழ்நாட்டில இருந்தார்கள் ஆனால் எந்த தலைவருக்கும் என்னுடைய மாநிலத்திலே இந்த சுதந்திர நாள் என்று இந்த முதலமைச்சர் தான் கொடியேற்ற வேண்டும் என்கிற உரிமையை கேட்டு பெற வேண்டும் என்கிற அந்த புரிதல் அந்த உந்துதல் கலைஞருக்கு மட்டும்தான் இருந்தது அவருக்கு தான் அந்த பார்வை இருந்தது அந்த பார்வையின் மூலமாகத்தான் இந்த ஒவ்வொரு முதலமைச்சரும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் உள்ள அத்தனை முதலமைச்சர்களும் இந்த உரிமையை பெற்றிருக்கிறார்கள் கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவருடைய இடைவிடாத அவருடைய போராட்டம் வாழ்க்கை அவரை நீ யாருன்னு கேட்குறான் நீங்கள் யார் ஒரே வார்த்தைகளும் ஒரே வார்த்தையில் சொல்கிறார் நான் ஒரு சுயமரியாதைக்காரன் ஏன்னா அவருடைய பிறப்பு காலச்சூழல் சமூக சூழலிலே அவமானப்பட்டவராக சாதி என்னும் கொடிய அழுக்கால் ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்பட்டவராக இருந்த காரணத்தினால் அவரிடம் கேட்கின்ற போது சொல்கிறார் உங்களுடைய பொது வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன உங்கள் அரசியல் நோக்கம் என்ன என்று சொன்னால் என்னுடைய பொது வாழ்வினுடைய ஒரே நோக்கம் மத வெறியையும் சாதிய ஆதிக்கத்தையும் அடித்து நொறுக்குவதுதான் நான் எவ்வளவு தூரம் உயர்ந்தாலும் என்னை சாதி விரட்டி கொண்டே வருகிறது ஆகவே இந்த சாதிய கொடுமையினுடைய ஆணி வேரை அத்து எரிந்தால் ஒழிய சமூக நீதி என்கிற அந்த யுகம் பிறக்கவே பிறக்காது என்பதை பற்றி மிக அதிகமாக சிந்தித்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞரவர் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய காலத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்திலே பொருளாதார முன்னேற்றத்தை பற்றிய கவலைகள் இருந்தது கல்வியினுடைய பரவலாக்கத்தை பற்றிய கவலைகள் இருந்தது அடிப்படை கட்டுமான பணிகளை எல்லாம் சீரமைக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது தேசத்தை உலகத்தினுடைய உற்பத்தி மையமாக உயர்த்த வேண்டும் என்கிற வேகம் இருந்தது ஆனால் அந்த முன்னேற்றம் பரவலாக்கப்பட்டு சமூகத்தினுடைய எல்லோருக்கும் சென்றடைகின்ற பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்வது போல சமூக ஜனநாயகமாக மலர வேண்டும் என்கிற உந்துதல் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியில் இல்லை என்பதை இந்து தலைவர் ராகுல் காந்தி ஒத்துக்கொள்கிறார் அந்த சமூக நிதியினுடைய அவசியத்தையும் பெற்ற முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சமூகத்தின் அடித்தட்டு வரைக்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படி கொண்டு சென்றால்தான் அது உண்மையான ஜனநாயகமாக உண்மையான சுதந்திரமாக இருக்க முடியும் என்பதையும் இந்தியாவிலே முதல் முதலாக உணர்ந்த மாநிலம் தமிழகம்தான் அதை முதல் முதலில் உணர்ந்த தலைவர்கள் தமிழக தலைவர்கள் தான் ஆகவேதான் தமிழகத்திலிருந்து அந்த வந்த குரலின் காரணமாகத்தான் அந்த முதல் ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அரசியல் சாசன சட்டத்தினுடைய முதல் திருத்தம் நிறைவேற்றப்பட்டது அதை தந்தை பெரியார் அவர் போராடினார் அண்ணா போராடினார் அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் நேருவிடம் பேசினார் இங்கே பேசக்கூடிய தலைவருடைய நியாயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பிரதமர்கள் அங்கே இருந்தார்கள் அப்படிப்பட்ட காலச்சூழலில் ஏற்பட்ட சமூக நீதியினுடைய பயிரை மிகச் செழுமையாக வளர்த்து அதை தந்த பெருமை இன்று கலைஞருக்கு உண்டு கலைஞருடைய ஒவ்வொரு நாளும் அவரை பார்க்கின்ற காலையிலே சட்டமன்றத்திலே போகிறோம்னால் ஆச்சரியமாக இருக்கும் சட்டமன்றம் வந்து ஒன்பது மணிக்கு துவங்கும் அப்பொழுதெல்லாம் ஒன்பது மணிக்கு சட்டமன்றம் துவங்கினால் எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு நிறைய முதலமைச்சர்கள் சபாநாயகர் அறைக்கு வருவதில்லை சபாநாயகர் அறை எதற்காக என்று சொன்னால் காலையில் எல்லோரும் சபாநாயகர் அறைக்குத்தான் வந்த வேண்டும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் உட்பட நாங்கள் எல்லோரும் அப்பொழுது கலைஞரை நெஞ்சுக்கு நேரம் எதிர்த்தவர்கள் ஒவ்வொரு நாளும் கலைஞரோடு போராடியவர்கள் காலையில் எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு அவர் அங்கே பார்ப்போம் நாங்க போய் சபாநாயகரிடம் கொண்டு போய் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் இந்த ஒத்திவைப்பு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சபாநாயகர் முதல் அப்படி பார்ப்பார் கலைஞர் கலைஞர் எனக்கு தெரிய என்னுடைய ஞாபக குறிப்புகள் சரியாக இருக்கும் என்று சொன்னால் என்றைக்கும் அவர் மறுத்ததே இல்லை எடுத்துக்கோங்கன்னு சொல்வார் எந்த தலைப்பிலையும் என்றைக்கு வேண்டுமானாலும் பேசுவார் அது மட்டும் இல்ல சட்டமன்றத்திற்கு தயாராகி வருகிற சட்டமன்ற உறுப்பினர்களை கட்சி எல்லைக்கு அற்பால் பட்டு மிகவும் மரியாதையோடும் பாசத்தோடும் நடத்துவார் அப்படிலாம் தான் அங்கீகாரம் பெற்றோம் ஒரு வாதத்தின் மீது பேசி அவரிடம் கேள்வி கிணைகளால் அவரை துளைத்து அவரை வந்து நான் ஒரு நாள் வந்து அவரை ரொம்ப ஒவ்வொரு நாளும் அவரை போய் ஏதாவது அவரை சீண்ட வேண்டும் என்று ஏதாவது தயார் செய்து கொண்டே போவேன் ஒரு நாள் போய் ஆளுநர் உரையின் மீதான வாதம் நான் தான் ஆரம்பிச்சேன் தமிழ் எனும் தங்கச்சிப்பு உங்கள் கையில் அப்படின்னு சொன்னேன் கலைஞர் உட்கார்ந்து இருக்காரு தற்போது உடனே அப்படி பார்த்தார் இருந்தும் என்ன பயன் நீங்கள்தான் ஏற்கனவே தமிழர்களை மொட்டை அடித்து விட்டீர்களேன்ட்டு கலைஞர் எனக்கு பக்கத்துல எல்லாம் ரொம்ப ஆடி போனாங்க இந்த இந்த என்ன அப்புறம் ரொம்ப ஏழை ஏ வயது உடனே ஒரு செகண்ட் கூட இருக்காது ஒரு வினாடி கூட இல்லாமல் உடனே எழுந்திருந்தார் அப்ப எனக்கு தலையில நிறைய முடியிருக்கும் அவர் சொன்னாரு தம்பி அந்த தங்கச்சிப்பு என் கையில் இருப்பது உன்னை போந்த சுருள்முடிக்காரர்களுக்காக அதாவது அந்த விவாதத்தை வந்து அவரை வெற்றி பெறவே முடியாது சட்டமன்றத்தில் வந்து எந்த விவாதத்தை வைத்தாலும் அந்த விவாதத்திலே இறுதியில் அவர்தான் வெற்றி பெறுவார் அப்படி வெற்றி பெற முடியலன்னு வச்சுக்கங்க ஒரு பெர்சனல் நோட்டு கொண்டு வந்துடுவார் தனிப்பட்ட உணர்ச்சிகரமான ஒரு போராட்டத்தை கொண்டு வந்து அது வந்து தன்னுடைய கடந்த காலத்தை பற்றி பேசி நிகழ்காலத்தினுடைய அவசியத்தை பற்றி பேசி எதிர்காலத்தில் இருக்கிற தேவைகளை பற்றி பேசி அந்த விவாதத்தை கடைசியில் அவர் முடித்து வைக்கின்ற போது யாரும் காயப்படாமல் இருக்க முடியாது அது இப்போ வந்து திருவள்ளூருடைய சிலை அது வந்து வைக்கும்போது எனக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியல அந்த சிலை வைக்கிற அன்றைக்கு கன்னியாகுமரியில் மூன்று கடலும் சந்திக்கின்ற இடத்துல வைக்கிறார் வைக்கின்ற போது கணபதி சதபதி சொல்லுகிறார் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் கலைஞர் சொன்னாராம் சதபதியே இந்த சிலை எதற்காக இங்கே வைக்கிறோம் என்று சொன்னால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியா எங்கே முடிகிறது என்று சொல்லுகிறார்கள் நீங்க வைக்கிற சிலை எப்படி இருக்கணும்னா இந்தியா இங்கே இருந்து துவங்குகிறது என்று இருக்க வேண்டும் அப்படின்னா நீங்க கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா அந்த விவேகானந்தர் பாறை மட்டும்தான் இருக்கும் ஒரே காவி கொடிகளா பறக்கும் பாறையில இருக்கின்ற தத்துவத்தையோ அதற்கு இன்னால் இருக்கின்ற பின்புலத்தையோ அவர் தொடவே இல்லை அதற்கு பதிலாக மாற்றாக என்ன நினைக்கிறார் என்று சொன்னார் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன வள்ளுவர் பெருமானுடைய சிலையை வைக்கணும் அந்த சிலையை அன்னைக்கு வைத்த பிறகு இன்றைக்கு வந்து அது தமிழகத்தினுடைய அடையாளமாக மாறியிருக்கிறது நிதிநிலை அறிக்கையிலே குமரி வள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூன்று அடி சிலை என்று அறிவித்தவுடனே கலைஞர் அவர்கள் உரையாற்றுகின்ற போது அதை ஒரு பெரிய வரலாற்று சாதனையாக அவர் குறிப்பிட்டு இந்த சிலை எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் தமிழனுடைய வரலாற்றுக்கு அடையாளத்திற்கு தமிழர்களுடைய பங்களிப்புக்கு திருவள்ளுவர் என்கிற ஒரு மாபெரும் ஒரு மிகப்பெரிய கவிஞனை உலகம் முழுவதும் அறிமுகப்படுத்துவதற்கு இந்த சிலை எவ்வளவு பெரிய ஏதுவாக இருக்கும் என்பதெல்லாம் விளக்கமாக சொல்லுகிறார் நான் வந்து பதில் சொல்வதற்காக அழைக்கப்பட்டேன் நான் கேட்டேன் வந்து அதிகாரம் இருக்கிறது ஒரு அதிகாரம் வந்து கல் உண்ணாமை அதனால ஒரு அடியை குறைச்சி நூத்தி முப்பத்தி ரெண்டு அடியில் வச்சிருங்களேன் சிலையை அப்படின்னு சொன்னேன் உடனே எல்லாரும் அவையில் எல்லாரும் சிரிச்சாங்க உடனே அவர் எழுந்தார் தம்பி பீட்டர் நீங்க வந்து மாமிசம் உண்மீங்களான்னு கேட்டார் ஆமான்னு சொன்னேன் அப்போ புலால் உண்ணாமைன்னு ஒரு அதிகாரம் இருக்குல்ல அதுக்காக வேண்டி ஒரு அடியை குறைச்சிருவோமா அப்படியே குறைத்து கொண்டு போவோமா அப்படின்னு சொல்லி அந்த வாதத்தை வந்து அப்படியே சுவையாக எடுத்துக்கொண்டு அந்த சிலையினுடைய பெருமையை வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்கிறோம் கலைஞரவர்களுடைய வாழ்க்கையில அவருக்கு தந்த ஒரு மிகப்பெரிய பங்களிப்பின் காரணம் என்னவென்று சொன்னால் அவருடைய அயராத உடைப்பு இருபத்தி நான்கு மணி நேரமும் அவருக்கு சுவாசம் உணவு அவருடைய வேட்கை அவருடைய இருப்பு அவருடைய உழைப்பு எல்லாம் தமிழ்நாடு தமிழ் மக்கள் சமூக நீதி தமிழ் இதை வந்து அவர் வாழ்கின்ற போது உணர்ந்ததை விட அதற்கு பிறகு அதை உணர்கின்ற போதுதான் எனக்கு அதனுடைய பிரம்மாண்டம் வந்து தெரிந்தது அதாவது கலைஞர் அவர்கள் வந்து செயலிழந்து இருந்த நேரம் அதாவது யாருடையும் பேசுவதில்லை அவர் வந்து நினைவு இருக்கிறதா அவருக்கு வந்து நினைவு சக்தி இருக்கிறதா அவர் யாரையும் புரிந்து கொள்ளுகிறாரா யாரையும் புரிந்து கொள்ளவில்லையா என்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு பகுதி அப்பொழுது வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு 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 என்ன வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போய் பார்த்துக்குவாங்க தலைவரை அதற்காக வேண்டி அங்கே ஒரு அனுமதி உண்டு சண்முகநாதனையும் சொல்லி ஒரு பத்து நாள் அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நான் போய் கோபாலபுரத்தில் போய் உட்காந்துருப்பேன் தலைவர் கலைஞர் உட்கார்ந்துருப்பார் அப்படியே என்னை பார்த்துக்கிட்டே இருப்பார் நான் அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அவர் சிரிக்கிறாராங்கிறது எனக்கு தெரியாது சிரிக்கிற மாதிரியே இருக்கும் அப்போ ஒரு நாள் சண்முகநாதன் சொன்னாரே அப்போ ஈரோடு தமிழன்பன் என்கிற அவர் கவிஞர் தமிழன்பன் வந்தார் அவரும் என் கூட ரெண்டு பேரும் மேலே உட்காந்துருந்தோம் தலைவரை கொண்டாந்து உட்கார வச்சாங்க அப்போ சண்முகநாதன் சொன்னாரே நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க பேசி அவரை வந்து இந்த புத்தகத்தில் க இதை எழுதி சொல்ல கேளுங்கன்னார் அப்போ என் கையில் புத்தகம் இல்லை உடனே ஈரோடு தமிழர் கையில் புத்தகம் இருந்தது அந்த புத்தகத்தை அவர்கிட்ட கொடுத்து அண்ணா இதில் எழுதுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன் நீங்கள் வந்து எனக்கு வந்து அப்படியே எமோஷனல் அப்படி வாங்கி தமிழ் வாழ்கள்னு எழுதுனாருங்க அப்போ நீங்கள் வந்து அந்த தமிழ் வந்து அவருக்கு எங்கே வரைக்கும் இருந்திருக்கு பார்த்தீங்கன்னா அவர் நினைவில்லாமல் தப்பி விட்டது யார்ட்டையும் பேசுவதில்லை ஆனால் எழுத வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம் வருகின்ற போது தமிழ் வாழ்க என்றுதான் வந்து அவரால் எழுத முடிஞ்சது அது வந்து அவருக்கு இருந்த அவர் வாழ்க்கையில் அது வந்து வெறும் என வந்து வெளி வார்த்தைகளுக்காக அவர் சொல்வதில்லை அவருடைய உள்ளார்ந்த உணர்வு என்பது ஒவ்வொரு நாளும் இந்த சமூக நீக்கியாக சிந்தித்த ஒரு மாபெரும் மனிதர் அவரை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட அவமானங்களை பற்றி கவலைப்பட மாட்டார் ஒரு சமூகத்தினுடைய தேவைக்காக மாநிலத்தினுடைய தேவைக்காக அந்த அவமானங்களை தொடை தெரிந்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் பல தலைவர்கள் முறுக்கி கொண்டிருப்பார் நான் யாரு என்னுடைய தகுதி என்ன நான் எவ்வளவு நாள் பொது வாழ்க்கையில் இருந்திருக்கேன் எத்தனை முறை முதலமைச்சராக இருந்திருக்கேன் அதெல்லாம் கிடையாது எனக்கு ரெண்டு மூணு நிறையா பேசலாம் ஆனால் அவருக்கு நேற்று என்பதே இல்லை என்னைக்குமே நேற்று நடந்ததை பற்றியே அவர் யோசிக்க மாட்டார் எனக்கு தெரியும் பல அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் அவரை மேடைகளிலே மிக மிக தரக்குறைவாக பேசுவார்கள் அதாவது ஒரு மனிதன் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு கொச்சியாக பேசுவார்கள் அப்படி பேசியவர்கள் அது ஒரு காலகட்டத்திலே வந்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வந்தால் உடனே ஏற்றுக்கொள்வார் நீ அன்னைக்கு அப்படி பேசனிய நீ அதெல்லாம் அதை போன்ற வார்த்தைகளே அவற்றை வராது தான் கலைஞர் வந்து எல்லாராலையும் தவிர்க்க முடியாதவராக இருந்தார் கலைஞரை எதிர்த்தவர்கள் உண்டு கலைஞரை ஆதரித்தவர்களும் உண்டு ஆனால் எல்லோரும் கலைஞரை நிராகரிக்க முடியாது தவிர்க்க முடியாது தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக வாழ்ந்தார் பல இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு துறையும் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அதில் இன்னைக்கு நம்ம நாம் மாநிலத்தில் இருக்கிற திட்ட இருந்து மாநில உரிமைகளிலிருந்து தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு இந்தியாவில் முன்மாதிரி மாநிலமாக உயர்த்துவதற்கான பல்வேறு நிறுவனங்கள் அது நுகழ் பொருள் இருந்தாலும் சரிதான் குடிநீர் வடிகால் வாரியமாக இருந்தாலும் சரிதான் குடிசை மாற்று வாரியமாக இருந்தாலும் சரிதான் இவை அனைத்துமே கலைஞருடைய சிந்தனையில் நிர்வாகத்தின் யுக்தியில் புதித்த முத்துக்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அவருடைய பங்களிப்பு மகத்தானது இந்த சமூகம் அவருடைய பங்களிப்பை ஒவ்வொரு நாளும் உணரக்கூடிய காலம்தான் வருகின்ற காலம் ஆகவே காலத்தால் அழிக்க முடியாத ஒரு மாபெரும் தலைவர் அவர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வார் ஒரு மனிதர் எத்தனை காலம் காலம் வாழ்ந்தான் என்பதை அவன் இறந்த நாளிலிருந்து கணக்கிட வேண்டும் என்பார் அவன் பிறந்த நாளிலிருந்து கணக்கிடக்கூடாது அவன் இறந்த பிறகு எத்தனை நாள் இருக்கிறான் அந்த அடிப்படையில் பார்த்தால் கலைஞர் இன்னும் நூறாண்டு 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 வாழ்வார் நன்றி